ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. நமக்கு ஜோதிட ஞானத்தையும் கிரியா யோகத்தையும் தந்த குருமார்களுக்கு நன்றி. ஜோதிட சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு இந்த பதிவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள் எல்லாம் நடக்க இருக்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். மாதத்தினுடைய ஆரம்பத்துல மூன்றாம் இடத்துல உங்களுடைய ராசிநாதன் உட்பட புதன், சுக்கிரன், சூரியன், செவ்வாய் எல்லோருமே குருவின் பார்வையில் இருக்கிறார்கள். குருநாதர் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அவருடைய இருப்பாலும் அவருடைய தொடர்பாலும் ஒன்று ஐந்து ஒன்பது மூன்றாம் இடங்கள் வலுத்திருக்கிறது. மாதத்தினுடைய ஆரம்பத்துல பதினோராம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். ஐந்தாம் இடத்துல ராகு அமர்ந்திருந்தாலும் குருவின் பார்வையில சுபத்துவமாக இருக்கிறார். ஆறாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். மாதத்தினுடைய ஒரு நடுப்பகுதி அளவில் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் மகரத்திலே சென்று நான்காம் இடத்தில் அமர்ந்து விடுவார். மகர் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி அளவில் சூரிய பகவான் மகரத்திலே சென்று அமர்கிறார். மகர சங்கராந்தி ஆரம்பம், தை மாதம் ஆரம்பம், உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். சூரிய பகவான் அப்படியே வடக்கு நோக்கி நகர ஆரம்பித்து விடுவார். தை, மாசி, பங்குனி, சித்திரை, வைகாசி, ஆனி இந்த ஆறு மாதங்களும் அப்படியே வடக்கு நோக்கி நகரக்கூடிய காலமாக இருக்கிறது. சூரிய பகவான் உத்தராயண புண்ணிய காலம் ஆரம்பம். தான தர்மம், இறை வழிபாடுகளுக்கு அற்புதமான இடம். மாதத்தினுடைய அடுத்தடுத்த நாட்கள் நடுப்பகுதியில் அடுத்தடுத்த நாட்கள்ல புதன் பகவான், செவ்வாய் பகவான் எல்லோருமே நான்காம் இடத்தில் மகரத்திலே வந்து அமர்ந்து விடுவார்கள். மாதத்தினுடைய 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 முற்பாதியில மூன்றாம் இடமும் மாதத்தினுடைய பிற்பாதியில பாதியில நான்காம் இடமும் வலுக்க இருக்கிறது. ஒன்பதாம் இடத்துல குரு குருநாதர் அமர்ந்திருக்கிறார். அவருடைய தொடர்பாலும் அவருடைய இருப்பாலும் கேந்திர கோணங்கள் வலுவடைந்திருக்கிறது. ஆறாம் இடத்துல சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ஐந்தாம் இடத்துல ராகு குருவின் பார்வையில இருக்கிறார். மாதத்தினுடைய பிற்பாதியில நான்காம் இடம் வலுக்க இருக்கிறது. மாதத்தினுடைய முற்பாதியில மூன்றாம் இடம் வலுத்திருக்கிறது. மூன்றாம் இடத்துல யார் வேண்டுமானாலும் வந்து அமரலாம். உபஜயஸ்தானம் மூன்றாம் இடம். மூன்றாம் இடத்துல எப்பேற்பட்ட ஒரு பாவரும் வந்து அமரலாம் என்கிற விதி மாறாத விதியாக இருக்கிறது. மூன்றாம் இடம் குருவின் வீடாக வந்து அங்கே குருவின் பார்வையில் அமர்ந்திருக்கிறார்கள். பதினோராம் இடத்துல கேது அமர்ந்திருக்கிறார். அதாவது அனைத்து நன்மைகளும் உங்களுக்காக இயல்பாக காத்திருக்கிறது. துளாராசிக்காரர்களுக்கு கோச்சாரத்துல அற்புதமான உன்னதமான பலன்கள். ராசி குருவின் பார்வையில் இருக்கிறது. பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், மரியாதை எல்லாமே உயர்வடைவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஏதாவது சில காரணங்களால உங்களுடைய அவயோக தசாபுத்திகளின் காரணங்களால கடந்த காலங்களில் உங்கள் பெயருக்கு ஏதாவது அதாவது கெடுதல் நடந்திருந்தால், உங்கள் பெயருக்கு ஏதாவது அவமானங்கள் ஏற்பட்டிருந்தால் இப்போது எல்லாமே சரி செய்து தரப்படும். சரியாக புரிந்து கொள்ளுங்கள். ராசி நேரடியாக குருவின் பார்வையில் இருக்கிறது. ராசிநாதன் குருவின் வீட்டில குருவின் பார்வையில மங்கள யோகத்தில் இருக்கிறார். உண்மையில சொல்றேன், ஒரு விதமான தன்னம்பிக்கை, இறை அருள், திறமைகளை பட்டை தீட்டி செயல்பட முடியும். இறை அருள் கைகூடி வந்திருக்கிறது. உடல் ஆரோக்கியம் இருக்கிறது, மனதில நிம்மதி இருக்கிறது, வருமானத்துல ஒரு குறையும் இல்லை, குடும்பத்துல மகிழ்ச்சி இருக்கிறது, தைரியம் இருக்கிறது, பெயர் புகழ் அதிகரிக்கிறது, நிலையான சொத்துக்களை வாங்கலாம், கடன்களை கட்டி தீர்த்து விடலாம், எதிரிகளின் கொட்டம் அடங்குகிறது. என்ன சொல்ல, எப்படி சொல்ல? ஆறாம் இடத்துல சனி பகவான் தனித்து அமரலாம். ஆறாம் இடத்துல இரண்டு மூன்று பாவர்கள் நேரடியாக தொடர்புக்கு வரக்கூடாது. தனித்து ஒரு இயற்கை பாவர் ஆறாம் இடத்துல தாராளமாக அமரலாம். கடன் நோய் எதிர்ப்புகள் அப்படியே கட்டுக்குள் இருக்கும். பழைய கடன்களை கட்டி தீர்த்து விட முடியும். நோய் இருந்தாலும் அதை ஹேண்டில் பண்ணிக்கொண்டு வாழக்கூடிய சூழல் இருக்கிறது. நாட்பட்ட நோய்களுக்கு சரியான மருத்துவ தீர்வுகள் கிடைக்கும். கடன், நோய், எதிர்ப்புகள் ஒரு மனிதனுக்கு இல்லை என்று சொன்னாலே அந்த மனிதனுக்கு வாழ்க்கை எப்படி இருக்கும்? அழகாக இருக்கும் இல்லையா? நேரடியாக ராசியை குரு பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்துல குரு, பாக்கியத்துல குரு வந்து அமர பிறந்தவன். பாக்கியத்துல குரு இருக்கிற போது இப்போது கோச்சாரத்தை அனுபவித்துக் கொண்டிருப்பவன், கொடுத்து வைத்தவன். உண்மையில சொல்றேன், அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்துல சனி, ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குரு. கிரேட் எஸ்கேப். நேரடியாக ராசி குருவின் பார்வையில் இருக்கிறது. உண்மையில சொல்றேன், எந்த தீய பலனும் சொல்ல முடியல. கோச்சாரத்துல துளாராசிக்காரர்களுக்கு இப்படி ஒரு கோச்சாரமா நமக்கே பொறாமையாக இருக்கிறதே. மூன்றாம் இடத்தை நேரடியாக குரு பார்க்கிறார். உண்மையில சொல்றேன், மூன்றாம் இடம் சாதாரணமான இடம் இல்லை. உண்மையான காதலை தரக்கூடிய இடம் மூன்றாம் இடம். எந்த ஒரு ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல, பிறந்த ஜாதகத்துல அவனுடைய ராசிநாதனோ அவனுடைய லக்னாதிபதியோ மூன்றாம் இடத்தில் அமர்ந்து சுபத்துவமாக இருந்து விட்டால் காதல் தான் அவன் வாழ்க்கை முழுக்க. நோ வார், ஓன்லி லவ். அதாவது அன்புக்கு பஞ்சமே இருக்காது. பூமியின் மீது மலைக்கு காதல், பூக்களின் மீது வண்டுகளுக்கு காதல், இரவின் மீது கள்வர்களுக்கு காதல், நிலவின் மீது காதலர்களுக்கு காதல், காதலின் மீது காதலுக்கு காதல். உண்மையில சொல்றேன், காதலின் தேசம் கதவுகள் திறக்க போகிறது. அற்புதமாக இருக்கிறது. உண்மையான நேர்மையான புனிதமான அருள் நிறைந்த காதல். துளாராசிக்காரர்கள் காதலை பற்றி கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் துளாராசிக்காரர்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். உண்மையில சொல்றேன், அப்பேற்பட்ட உங்களுக்கு ஒரு பட்டாம்பூச்சியை பார்த்தா கூட காதல் வந்துருமே. உண்மையான காதலை எதிர்கொள்ள போகிறீர்கள். கணவன் மனைவி இடையில இருந்த கருத்து வேற்றுமைகள் அப்படியே விலகும். காதலன் காதலுக்கு இடையில நல்ல ஒற்றுமை, பரஸ்பரம் புரிதல் இருக்கும். புதிய காதல் பிறப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. காதலின் தேசம் கதவுகள் திறக்க போகிறது. மூன்றாம் இடம் உங்களுடைய இளைய சகோதரம் செவ்வாய் நல்ல வலுவாக இருக்கிறார். சகோதரர்களுக்கும் உங்களுக்கும் இடையில நல்ல கருத்து ஒற்றுமை இருக்கும். அக்கம் பக்கத்திலே இருக்கக்கூடியவர்கள் நல்லபடியா உங்களை நட்பு பாராட்டுவார்கள். இதுவரைக்கும் ரிலேஷன்ஷிப்ல பார்ட்னர்ஷிப்ல என்னென்ன தடைகள் எல்லாம் இருந்ததோ அப்படியே விலக போகிறது. அதாவது சோசியல் ஐடென்டிட்டியில இதுவரைக்கும் உங்களுக்கு ஏதாவது கெட்ட பேர் இருந்தால் அப்படியே விலக போகிறது. நல்ல தொடர்புகள் கிடைக்கும், பெயர் புகழ் கீர்த்தி இருக்கும். அதாவது இந்த இயற்கையாக சில விஷயங்கள் உங்களுக்கு நாட்டம் வரும். அந்த அதாவது பாட்டு, இசை, எழுத்து, கவிதை, இலக்கியம், இது போன்ற விஷயங்கள் நுண்கலைகள்ல ஆர்வம் பிறக்கும். பெயர் புகழ் அதிகரிக்கும், தைரியம் இருக்கும், இறை அருள் கைகூடி வரப்போகிறது. பட்டை தீட்டிக் கொண்டு உங்களை திறமையை பட்டை தீட்டிக் கொண்டு நல்லபடியாக செயல்பட முடியும். அதாவது ஒரு மனிதன் வாழ்க்கையில சாதிக்க வேண்டும் என்று சொன்னால் அசைவில்லாத நோக்கம், இடைவெளி இல்லாத ஈடுபாடு, ஸ்மார்ட் ஒர்க் அனைத்துமே செயல்பட காத்திருக்கிறது. உண்மையில சொல்றேன், துளாராசிக்காரர்களுக்கு கோச்சார் அடிப்படையில என்னால எந்த தீய பலன்களும் சொல்ல முடியவில்லை. மாணவர்கள் கல்வியில முன்னேற்றமாக போகலாம். குடும்ப பெண்களுக்கு நல்ல நிம்மதி இருக்கும். தேவையான பொருட்களை வாங்க முடியும். வேலைக்கு செல்கிற பெண்களுக்கு நிம்மதி இருக்கும். வருமானத்துல ஒரு குறையும் இல்லை. வயதான பெரியோர்களுக்கு உடல் ஆரோக்கியம் மேம்படும். துள்ளி குதித்து உற்சாகமாக வாழ்க்கையில் பங்கெடுக்க போகிறீர்கள். உங்களுடைய யாதகம் யோக யாதகமாக இருந்து இப்போது உங்களுக்கு நல்லதொரு தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் உண்மையில சொல்றேன், நீங்க தான் கிங் மேக்கர்ஸ். கொடி கட்டி பறக்கலாம். அற்புதமாக இருக்கிறது. இது போன்ற கோச்சாரத்துக்காக தவம் இருக்க வேண்டும். வாழ்க்கையில அத்தனை கிரகங்களும் உங்களுக்கு வரிந்து கட்டி கொண்டு எல்லா நன்மைகளும் செய்கிறது என்றால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்துல என்ன சொல்ல, எப்படி சொல்ல, இந்த வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உண்மையில சொல்றேன், கோச்சாரம் அதி அற்புதமாக இருக்கிறது. அதாவது இந்த உத்தராயண புண்ணிய காலத்துல பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து யாரெல்லாம் அபிராமி அந்தாதி பாராயணம் செய்கிறீர்களோ அவர்களுக்கு கூடுதல் நன்மைகள் நடக்க காத்திருக்கிறது. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. ஆத்தாளை எங்கள் அபிராம வல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்பூ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்கையற் பாசாங்குசமும் கரும்பு வில்லும் சேர்த்தாளை முக்கண்ணியை தொழுவார்க்கு ஒரு தீங்குமில்லையே. ஆடு மயிலாய் உருவெடுத்து அன்றிறைவன் திருத்தால் நாடி அர்ச்சித்த நாயகியாய் நின் நாமங்களை பாடி உருகி பரவசமாகும் அப்பாங்கருள்வாய் காடனுவே பொழில் சூழ் மயிலாபுரி கற்பகமே. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இந்த ஜனவரி மாதத்துல, குறிப்பாக இந்த உத்தராயண புண்ணிய காலத்துல பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து யாரெல்லாம் அபிராமி அந்தாதி பாராயணம் செய்கிறீர்களோ எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. துளாராசிக்காரர்களுக்கு கோச்சாரத்துல என்னால எந்த தீய பலனும் சொல்ல முடியவில்லை. பஞ்சவடி என்று சொல்கிற போது ஆலமரம், அரச மரம், வில்வ மரம், அசோகமரம், அசோக மரம், நெல்லி மரம், இந்த ஐந்து மரங்களும் ஒரு சேர எங்கே நிற்கிறதோ அந்த பஞ்சவடியிலே அமர்ந்து யோகா தியானம் செய்கிற போது இரட்டிப்பு நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்துல என்னால துளாராசிக்காரர்களுக்கு எந்த கெடு பலனும் சொல்ல முடியவில்லை. அதாவது உங்களுடைய பிறந்த யாதகம் சற்று பலவீனமாக இருந்து வீக்கா இருந்து இப்போ உங்களுக்கு ஆறு எட்டு போன்ற அவயோக பாவத்துவ தசாபுத்திகள் நடந்து கொண்டிருந்தால் சற்று சுமாரான பலன்கள் தான் இருக்கும். அதையும் சொல்லி விடுகிறேன். என்னால புழுக முடியாது, இருப்பதைத்தான் பேச முடியும். நல்ல யோக தசாபுத்திகள் நடந்து கொண்டிருப்பவர்களுக்கு அற்புதமான பொற்காலம். எல்லா புதிய முயற்சிகளிலும் ஈடுபடலாம். வேலை, தொழில், வியாபார உத்தியோகத்தில் முன்னேற்றமாக போகலாம். வருமானத்துல ஒரு குறையும் இல்லை. நண்பர்களுக்கும் உங்களுக்கு இடையில நல்ல கருத்து ஒற்றுமை இருக்கும். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கும் உங்களுக்கு இடையில நல்ல கருத்து ஒற்றுமை இருப்பதற்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்கிறது. ராகு குருவின் பார்வையில் இருக்கிறார். வேற்று மதம், வேற்று இனம், வேற்று மொழி பேசக்கூடியவர்களால எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. புதிய அறிமுகங்கள், புதிய தொடர்புகள், அந்த புதிய தொடர்புகளால எல்லா நன்மைகளும் நடக்க காத்திருக்கிறது. மூன்றாம் இடம் புதிய அறிமுகம், சிறுதூர பயணங்கள், பெயர் புகழ், கீர்த்தி, தைரியம், இசை, எழுத்து, கவிதை, பாட்டு, காதல், தன்னம்பிக்கை எல்லாமே மூன்றாம் இடம் சொல்லுமே. மூன்றாம் இடம் சாதாரண இடமா? உண்மையில சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதத்திலிருந்தே துளாராசிக்காரர்களுக்கான வளர்ச்சிகளும் மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஆரம்பம். இறை அருளுக்கு பஞ்சம் இல்லை. உங்களுடைய திறமைகளை பட்டை தீட்டிக் கொண்டு களத்திலே இறங்கி வெற்றிகளை சாதிக்கக்கூடிய காலம். வாழ்த்துக்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் துலாம் ராசிக்காரர்களுக்கு இந்த பலன்களை எல்லாம் சொன்னதில் ஒரு ஜோதிடனாக எனக்குமே மட்டற்ற மகிழ்ச்சி. YOGI MATHAN Astro center YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்திருக்கின்ற அனைத்து தோழர்களுக்கும் தோழிகளுக்கும் என் மனப்பூர்வமான நன்றிகள். பார்த்தவர்கள் உங்களுடைய நண்பர்களோடும் உறவினர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். இது போல இன்னும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறோம். நமஸ்காரம்.